Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போற ரெசிபி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுவையான சூடான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ ஒரு பத்து கத்திரிக்காய் ஒரு மீடியம் சைஸ்ல எடுத்து வச்சிட்டு இருக்கேங்க. அதுக்கப்புறமா தேவையான பொருட்கள் தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா புளி தண்ணி. அந்த தேங்காய் வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ மறுபடியும் ஒரு ரவுண்டு பார்த்துக்கோங்க. யூஸ்வலான ஸ்டாண்டர்ட் வெஜிடபிள்ஸ் தான். தேங்காய் பால் எடுத்தாச்சு அந்த தேங்காயிலேருந்து. இப்போ அடுத்தது வந்து தக்காளியும் சின்ன வெங்காயமும் ஒரு மிக்சி ஜார்ல போட்டு நம்ம வந்து ஒரு பியூரி ரெடி பண்ணிக்க போறோம். அந்த பாருங்க, இந்த ரெட்டிஷ் ஆரஞ்சு பியூரி ரெடி பண்ணியாச்சு. தக்காளியும் குட்டி வெங்காயம் ஒரு பத்து பீஸு. இப்போ இந்த இந்த கத்திரிக்காயை வந்து நம்ம எப்படி வந்து கட் பண்றது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து அந்த காம்பை எடுத்துட்டேன், லைட்டா கட் பண்ணிட்டேன். காம்பை ஃபுல்லா எடுக்க தேவையில்லை. அதுக்கப்புறமா தோ இந்த மாதிரி வந்து மறுபடியும் காட்டுறேன் பாருங்க க்ளோஸ்அப்ல. ஒரு சிசர்ஸால அந்த காம்பை வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த அந்த சைடு இன்னொரு சைடை வந்து இப்படி ஒரு ரெண்டு வெட்டு, ஃபுல்லா வெட்டிடாதீங்க, பாதி தூரம் வரைக்கும் வெட்டுங்க. திறந்து பார்த்துக்கோங்க, புழு பூச்சி எதுவும் இல்லாம. இப்போ இன்னொன்னு ஒன்று காட்டுறேன் பாருங்க சாம்பிளுக்கு கடைசியா. அதுக்கப்புறம் நம்ம எப்படி பண்றது அதுக்குள்ள போயிடுவோம். பாருங்க, இதை வந்து ஓபன் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி வந்து உள்ளு உள்ள புழு பூச்சி எதுவும் இல்லை அப்படிங்கறத ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் இதை வதக்க போறீங்கன்னா வாட்டர்ல போட்டு வைங்க. இமீடியட்டா வதக்கிறது நல்லது. அதாவது வந்து கத்திரிக்காயை வந்து கட் பண்ண உடனேயே நீங்க வதக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன் இதுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் அப்படின்னு பேருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து இதை கம்ப்ளீட்டா எண்ணெயில வதக்க போறோம், நல்லெண்ணெயில வதக்க போறோம். சரிங்களா? நீங்க பாருங்க, இந்த மாதிரி கத்திரிக்காயை வந்து போட்டுக்கோங்க. போட்ட பிறகு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வதக்குற ப்ராசஸ்ல வந்து கத்திரிக்காய் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆயிடணுங்க. ஸோ இதுக்கு வந்து இண்டிகேஷன் எப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி நீங்க வந்து இதை வந்து இந்த கரண்டியால வந்து இந்த கர கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்க வந்து மீடியம் ஃப்ளேம்லயே வைக்கலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த கத்திரிக்காயோட கலர் மாறிடுச்சு பாருங்க. அந்த வைலட் கலர்ல இருந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலருக்கு மாறிடும். கலர் மாறினதுதான் உங்களுக்கு இண்டிகேஷன் ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சு அப்படிங்கிறது, அந்த ஸ்கின் கலரு. ஸோ அதுக்கப்புறமா அந்த கத்திரிக்காயை ஒன்று ஒன்றா எடுத்து தனியாக டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிருங்க. அது கூல் டவுன் ஆகட்டும். இப்போ அடுத்தது நம்ம இதே கடாயில இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்க போறோம். ஸோ இது எண்ணெய் ஊத்தின பிறகு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஊத்தின பிறகு அடுத்தது வந்து க இது நம்ம வந்து ஆட் பண்றது என்னன்னு கேட்டீங்கன்னா வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஸ்டாண்டர்டான பொருட்கள் தான் கடுகு, கடுகுன்னு கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிச்சு வரட்டும். அடுத்தது கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா வந்து உளுந்து, இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்தது நம்ம வந்து சீரகம் ஒரு ஸ்பூனு. அப்படி சீரகம் வீட்டில் இல்லைன்னா சாஃப்ட் கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது.
ஸோ கடுகு, உளுந்து, வெந்தயம், கடலைப்பருப்பு, சீரகம் இதெல்லாம் ஆட் பண்ண பிறகு அடுத்தது வந்து வெங்காயம். இது வந்து பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப ஓவரா வதக்கிடாதீங்க, கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கினா போதும். அதாவது அந்த வெங்காயம் வந்து அந்த எண்ணெயில வதங்கும் பொழுது அது வந்து அப்படியே ஒரு மாதிரி ஷைனிங்கா மாறிடும். அந்த ஷைனிங்கா மாறின பிறகு தோ இந்த பியூரி ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, எது அந்த டொமேட்டோவும் குட்டி வெங்காயமும் போட்டு ஒரு பியூரி ரெடி பண்ணோம்ல, அதை வந்து இதுல ஊத்திருங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டுங்க. ஆக்சுவலா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. கொதிக்க கொதிக்க அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க, நல்லா ஸ்டிர் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ இன்னொன்னா பொடி வகைகள். ஃபர்ஸ்ட் வந்து மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூனு. அதன் பிறகு நீங்க அடுத்தது வந்து நான் ஆட் பண்றது என்னன்னு கேட்டீங்கன்னா சாம்பார் பொடி ஆட் பண்றேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்றேன். உங்களுக்கு வந்து கலர் என்ஹான்ஸ்மெண்ட் கிடைக்கணும்னா நீங்க வந்து காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணலாம், சரிங்களா? நான் இப்போ வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு கலர் என்ஹான்ஸ்மெண்ட் கிடைக்கணும்னா, கலர் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணும், அப்படியே டீப் ரெட்டாக வரணும்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மூணு பவுடர் ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த பவுடர் வந்து அந்த பேஸ்டோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும், அந்த குழம்போட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். கடைசியா வந்து உப்பு ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வந்து பெருங்காய பொடி, நம்முடைய usual flavour enhancer, smell enhancer எல்லாமே வந்து இந்த பெருங்காயத்தில் அடங்கி இருக்குங்க. நம்மளுடைய ஒவ்வொரு வீட்டு சமையல்லையும் இன்றியமையாத ஒரு பொருள் வந்து இந்த பெருங்காய பொடி. ஸோ எல்லா பொடி வகைகளும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கலரிக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்த பிறகு அந்த புளித்தண்ணியை ஊத்திருங்க. இப்போ இந்த புளித்தண்ணி நம்ம ஊத்தினது வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். கொஞ்ச நேரம் ஏன் வெயிட் பண்ணோம்னா இந்த புளி வாசனை போகணும். ஸோ அதனால நல்லா கொதிக்கட்டும். அந்த புளி வாசனை போன பிறகுதான் நீங்க வந்து அடுத்த வந்து நீங்க வந்து அந்த கத்திரிக்காயை நம்ம ஆட் பண்ண போறோம். அந்த வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா அந்த கத்திரிக்காயை, அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இந்த புளி வாசனை நல்லா போகணும். நல்லா கொதிக்குது பாருங்க, சூப்பரா கொதிக்குது. அப்படியே கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ புளி வாசனை போன பிறகு ஒன் பை ஒன்னா நம்ம வந்து இந்த கத்திரிக்காயை வந்து இதுல ஆட் பண்ண போறோங்க, சரிங்களா? இந்த புளி வாசனை நல்லா போகணும் அப்படிங்கிறது ஏன் சொல்றேன்னா, சம்டைம்ஸ் புளி தண்ணியை இமீடியட்டா ஆட் பண்ண பிறகு நீங்க கத்திரிக்காயை ஆட் பண்ணீங்கன்னா அதுல வந்து வேகிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அந்த கத்திரிக்காய் வெந்திருக்கு, இன்னொரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வேகணும். ஸோ அதனாலதான் புளி வாசனை போற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த கத்திரிக்காயை ஆட் பண்ண பிறகு லைட்டா கலரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சிருங்க.
எடுத்து பாருங்க, இந்த கத்திரிக்காய் வந்து சாஃப்ட் ஆயிருக்கான்னு. முதல்லயே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சாஃப்ட் ஆயிருக்கு. இதோ இந்த மாதிரி அந்த கரண்டியால டச் பண்ணி பாருங்க, நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சா அப்படின்னு. அப்படி ஆகலைன்னா அப்படியே கிளறி கொடுங்க, திருப்பி மூடி வச்சிருங்க. ஸோ கொஞ்ச நேரம் ஆகட்டும். இது பாருங்க, அந்த பேஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரிச் பேஸ்ட், அது அதை அப்படியே அந்த கத்திரிக்காய் மேல அப்படியே கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்பதான் அந்த பேஸ்ட் வந்து அந்த கத்திரிக்காயில வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்குள்ள வந்து அந்த ஃபிளேவர்ஸ் எல்லாம் இறங்கும். ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்ப பாருங்க, இன்னொரு வாட்டி வந்து மூடி வச்சு திறந்து பார்த்துட்டேன். இப்ப நல்லா வெந்துடுச்சு கத்திரிக்காய். ஃபென்டாஸ்டிக்கான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம முதல்ல எண்ணெயில வதக்கினோம் இல்லையா, இப்போ வந்து கடைசியா வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்ப தேங்காய் பால் ஆட் பண்ண பிறகு இது வந்து கொஞ்சம் வந்து ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் கொடுக்கும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு. அதே மாதிரி இதனுடைய டேஸ்ட்டும் கொஞ்சம் மாறிடும். கடைசியா வந்து முதல்ல எண்ணெயில வதக்கினோம் இந்த கத்திரிக்காயை. இப்ப கடைசியா வந்து அந்த எண்ணெய் கத்திரிக்காய் முடிவுக்கு வரும் பொழுது நம்ம வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கோங்க, நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ ஃபண்டாஸ்டிக்கான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நைன்டி நைன் பர்சன்ட் ரெடிங்க. சரிங்களா? நீங்க தேங்காய் பால் ஊத்தின அப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க. ஒரே ஒரு கொதி, லைட்டா கொதி வந்த பிறகு டக்குன்னு ஆஃப் பண்ணிருங்க. சரிங்களா? எல்லாமே மீடியம் ஃப்ளேம்ல தான் குக் பண்ணிருக்கேன். ஸோ இப்போ நீங்க வந்து ஒரு பவுலுக்கு மாத்திருங்க, ஒரு சர்விங் பவுலுக்கு மாத்திக்கலாம் இதை. ஸோ சர்விங் பவுல்ல வந்து கடைசியா நம்ம ஆட் பண்ண வேண்டிய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா கொத்தமல்லி. அந்த கொத்தமல்லியை தான் நம்ம இப்போ ஆட் பண்ண போறோம். சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சுக்கோங்க கொத்தமல்லியை. கடைசியா வந்து மேல வந்து கொத்தமல்லி அப்படியே அழகா தூவி விட்டுருங்க. பாருங்க, இதை நம்ம வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடலாம். இல்லை வந்து நீங்க வந்து சப்பாத்தி, பூரி, தோசை இதுக்கெல்லாம் கூட நீங்க தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப சுவையா இருக்கும். Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொளியில் சந்திப்போம். நன்றி மக்களே. Thank you.